நாங்கள் ஒன்றும் தெருவில் விளையாடுற Cricket வீரர்கள் கிடையாது, பாகிஸ்தான் அணியுடைய Cricket வீரர்கள். எங்களையும் இப்படி சோதிக்கிறீங்கன்னு பாகிஸ்தான் ரசிகர்களை பார்த்து பாகிஸ்தான் அதிரடி ஃபாஸ்ட் பவுலர் அஃப்ரிடி சொன்ன விஷயம் பரபரப்பை கிளப்பியிருக்கு. பாகிஸ்தான் அணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் மோசமாக செயல்பட்டதுனால, இந்தியா கிட்டையும் யூஎஸ்ஏ கிட்டையும் மோசமாக தோத்ததுனால சூப்பர் எயிட் வாய்ப்பை இழந்து வெளியேறி இருக்காங்க. இதனால பாகிஸ்தான் ரசிகர்கள் பாகிஸ்தான் அணியை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் கேப்டன் பாபர் அசாம் ஃபாஸ்ட் பவுலர் அஃப்ரிடியை வேற லெவலில் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இது குறித்து பேசியிருக்க அஃப்ரிடி, பாகிஸ்தான் அணிக்காக நாங்கள் நல்ல Cricket விளையாடும் போது எங்களை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் கஷ்டமான நேரத்தில் எங்களுக்கு ரசிகர்கள் துணை நிற்கலை. மீடியா போல் அவங்க செயல்படுறதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் ஒன்றும் தெரு Cricket விளையாடுற வீரர்கள் கிடையாது, பாகிஸ்தான் அணியுடைய Cricket வீரர்கள். நாங்கள் அனைவருமே வெற்றிக்காக தான் உழைச்சிட்டு இருக்கோம். நான் எல்லா போட்டிலையுமே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசுகிறேன். நான் அதிக விக்கெட் எடுக்கும்போது என்னைய ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, விக்கெட் எடுக்காத போது என்னைய ரசிகர்கள் விமர்சனம் செய்கிறாங்க. இதை நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது. மற்ற நாடுகளை சேர்ந்த வீரர்களை தோல்வியின் போது ரசிகர்கள் துணை நின்று அவங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானில் அப்படி இல்லை, வெற்றியின் போது தான் கூட நிற்கிறாங்க, தோல்வியின் போது விமர்சனம் பண்ணுறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அஃப்ரிடி வேதனையோட பேசியிருக்காரு. ஸோ அஃப்ரிடியோட இந்த ஸ்பீச்சை கேட்ட இந்திய ரசிகர்களே அஃப்ரிடிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் ரசிகர்கள் பாகிஸ்தான் வீரர்களை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம், போன வருடம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் பாகிஸ்தான் அணி ஃபைனல் வரையும் போனாங்க. ஆனால் இந்த வருடம் சூப்பர் எயிட்டுக்கு கூட தகுதியாகாம, அது மட்டும் இல்லாமல் போன வருடத்தை விட இந்த வருடம் நல்ல அணியை வைத்து சூப்பர் எயிட்டுக்கு தகுதியாகாம வெளில வந்ததை ஏற்றுக்க முடியாமல் பாகிஸ்தான் ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் ரசிகர்களுடைய இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அஃப்ரிடியோட இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.